செய்திகள் வாசிப்பது வாக்கா சிவகுமார். வேப்பூர் அருகே பொதுப்பணிக்கு சொந்தமான ஏரியில் பல லட்சம் ரூபாய் மதிப்புடைய மரங்களை அனுமதியின்றி சிலர் வெட்டி சென்றுள்ளதாக கிராம மக்கள் குற்றச்சாட்டு. கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகே கொளவாய் கிராமத்தில் பொதுப்பணிக்கு சொந்தமான ஏரி உள்ளது. இந்த ஏரியில் நாட்டு கருவேலை, சீமை கருவேலை மரங்கள் மற்றும் வேம்பு உள்ளிட்ட பல்வேறு வகையான பல லட்சம் ரூபாய் மதிப்புடைய மரங்கள் இருந்துள்ளன. இதனை கடந்த 2 நாட்களுக்கு முன்பாக சிலர் அரசு அனுமதி பெறாமல் ஆட்களை வைத்து வெட்டி லாரி லாரியாக கொண்டு சென்றனர். இந்த தகவல் அறிந்த கிராம மக்கள் மரம் வெட்டும் இடத்திற்கு சென்றுள்ளனர். கிராம மக்களை பார்த்ததும் மரம் வெட்டிய நபர்கள் அங்கிருந்து தப்பி ஓடி உள்ளனர். இதனை அடுத்து கிராம மக்கள் பொதுப்பணிக்கு அதிகாரிகளுக்கும் மற்றும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் சட்டவிரோதமாக மரம் வெட்டிய நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என புகார் அளித்தும் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காமல் அலட்சியமாக உள்ளதாக குற்றச்சாட்டு தெரிவிக்கின்றனர். மரம் வெட்டிய நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை வைக்கின்றனர்.
செருப்பு இல்லை, அதை போட்டு 1 2 3 4 5.
ஓ ராஜா, போ போ கூட போ.
இல்லை போய் அவன் பார்த்து.
ஏய், கருவு மரமா இல்லையா?
கடலூர் மாவட்டம் வேப்பூர் தாலுக்கா பங்களூர் யூனியனில் சேர்ந்த கொளவாய் கிராமம், கீழ்வரத்தூர் பஞ்சாயத்து. கொளவாய் ஏரி வந்து பிடபிள்யூக்கு சொந்தமான ஏரி, கொளவாய்க்கு அருகில் உள்ளது. இந்த ஏரியில் வந்து வேப்ப மரம், நொணா மரம், கருவேல மரம், இது மாதிரி பல ஜாதி மரங்கள் எல்லாம் நல்லா நிறைய மரங்கள் இருந்தது. இதில் வந்து பல லட்சம் ரூபாய்க்கு சொந்த வர மாதிரி ஒரு மரங்கள் ஃபுல்லாக இருந்தது. இது இப்போ ஒரு 20 நாளாக வெட்டி லோடு லோடு லோடாக போனபடியே இருந்திருக்குது. எங்களுக்கு யாருக்குமே தெரியல. திடீர்னு தகவல் கிடைச்சி நாங்கள் ஊர் மக்கள் எல்லாம் திரண்டு வந்து பார்த்தாக்கா மரம் வெட்டணும், மரம் வெட்டிட்டு இருக்கான், வண்டி நிற்கிது, எல்லாம் நிற்கிது. வந்து பிடிச்சிட்டோம். பிடிச்சி கேட்டாக்கா, என்னப்பா மரம் யார் இப்போ அவனுக்கு கட்ட சொன்னது, பர்மிஷன் கொடுத்துன்னு கேட்டாக்கா, எங்களுக்கு வந்து கொலவாயில் 2 பேர் தான் எங்களுக்கு பேசி விட்டாங்க அப்படின்னு கேட்டாக்க சொல்கிறான். ஆனால் அதிகாரி யாராவது கேட்டாங்களான்னு சொன்னால் அதிகாரிகளை யாரும் விடல, உங்க ஊருக்காரங்க தான் 2 பேர் இந்த மரத்தை வெட்டுறதுக்கு பேசி அட்வான்ஸ் வாங்கிட்டாங்க, பணமும் வாங்கிட்டாங்க. அன்னன்னைக்கு போயிட்டு இவரோட எடை போட்டு பணத்தை கையில் கொடுத்துருவோம் அப்படின்னு சொன்னால் அவன் பேசின ரெக்கார்டு நாங்கள் கையில் வச்சுக்கிறோம். இது சம்மந்தமாக உடனே நாங்கள் ஃபோன் பண்ணி ஏடிக்கிட்ட பேசிட்டோம், வீடியோ கிட்ட பேசணும், தாசில்தார் வந்தார், ஆர்ஓ வந்தார், எல்லாருமே வந்து பார்த்தாங்க. பிடபிள்யூ 2 பேர் வந்தாங்க, எல்லாம் பார்த்தாங்க, வந்து பேசணும். பேசின உடனே ஆர்டிஓ கிட்ட வந்து நாங்கள் தபால் கொடுத்துட்டோம், ஒரு தகவல் கொடுத்துட்டோம். மறுநாள் அதை என்ன பண்ணாங்க, ஸ்டேஷன் ஒன்று கொடுக்க சொன்னாங்க, ஸ்டேஷனுக்கு போனோம். அவங்க என்ன சொன்னாங்க, இது மாதிரி பிடபிள்யூ வந்து கொடுக்க சொல்லுங்க, நாங்கள் விசாரணை பண்ணுறோம் அப்படின்ட்டாங்க. உடனே வேப்பூர் போயிட்டு சனிக்கிழமை அன்னைக்கு போயிட்டு வேப்பூரில் போயிட்டு பிடபிள்யூல வந்து கொடுத்து போட்டோ ஒன்று எடுத்துக்கிட்டு கொடுத்து சொல்லிட்டோம். அவங்க நேற்றுக்கு இன்னைக்கு நாங்கள் கொண்டு கொடுத்தோம் ஸ்டேஷன் அவங்களும் சொல்லிட்டாங்க. ஆனால் இன்னைக்கு 3-4 நாள் ஆகுது. மரம் வெட்டினவனை வந்து எந்த விதமான இல்லாத அவங்களும் ஜாலியாக சுத்திட்டு இருக்கிறானுவ. நாங்கள் ஊருக்காரங்க பூரா கொந்தளிச்சு போய் நிற்கிறோம். ஒண்ணு கூட இது வரைக்கும் யாரும் வந்து என்னன்னு கேட்கல. ஸ்பாட்லேயே வந்து பார்த்துட்டாங்க. தாசில்தார் வந்தாரு, ஆர்ஐ வந்தாரு, மணியார் வந்தாரு, எல்லாருமே வந்தாங்க. எல்லாம் கம்ப்ளீட்டா பார்த்துட்டாங்க. அவருக்கு மரம் என்ன வந்து 2 லோடு மரம் இருக்கு, ஏரியில வெட்டின மரம் கிடக்குது. ஒவ்வொரு நாளும் மரம் வெட்டுறதோட இல்ல, மரத்தை வெட்ட வேண்டியது, வேற புடுங்க வேண்டியது, அன்னைக்கு ஏற்றி கொண்டு போய் வித்துட வேண்டியது, விலைக்கு வந்து வித்துட வேண்டியது, அதை கொளுத்துட வேண்டியது, யாருக்கும் வெளியே தெரியக்கூடாது. பாருங்க, கருவு மரம் வந்து இன்னைக்கு தோட்டம் எடுத்துக்கிறவங்க வந்து பாருங்க, கருவு மரம் அப்படியே வெட்டின மரம் அப்படி துடு துண்டா கிடக்குது. ஆனா கேட்டா அது இதுல இதுலங்கிறாங்க. நாங்க நேராவே இப்ப போட்டோ எடுத்துக்கிறோம், கருவு மரம் கிடக்குது. ஒரு ஏரியா க்ளோஸுங்க, என்ன 2 லோடு மரம் தான் கிடக்கும் வெட்டுறது.